கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த பதினைந்தாவது நாள் அதிகாலை ஜெபத்திற்கு வந்தவங்கள் யாவரையும் இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். அல்லேலூயா. இன்றைக்கு நாம் தியானிக்க வேண்டிய வேத பகுதி ரெண்டு தீமோத்தேயு புஸ்தகம் நிருபம் ஒன்றாவது அதிகாரம், புதிய ஏற்பாட்டில் இருநூற்றி தொண்ணூற்றி ஓராவது பக்கம். மாறி மாறி நாம் இதை வாசிக்கலாம். கிறிஸ்து இயேசுவினால் உண்டாயிருக்கிற ஜீவனை பற்றிய வாக்குத்தத்தத்தின்படி தேவனுடைய சித்தத்தினாலே இயேசு கிறிஸ்துவின் அப்போஸ்தலனாய் இருக்கிற பவுல்
பிரியமுள்ள குமாரனாகிய தீமோத்தேயுவுக்கு எழுதுகிறதாவது, பிதாவாகிய தேவனாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவினாலும் கிருபையும் இரக்கமும் சமாதானமும் உண்டாவதாக.
நான் இரவும் பகலும் இடைவிடாமல் என் ஜெபங்களில் உன்னை நினைத்து உன் கண்ணீரை ஞாபகம் பண்ணி சந்தோஷத்தால் நிறையப்படும்படிக்கு உன்னை காண வாஞ்சையாயிருந்து
உன்னிலுள்ள மாயமற்ற விசுவாசத்தை நினைவு கூறுகிறதினால் என் முன்னோர்கள் முதற்கொண்டு சுத்த மனசாட்சியோடு ஆராதித்து வரும் தேவனை நான் ஸ்தோத்தரிக்கிறேன்.
அந்த விசுவாசம் முந்தி உன் பாட்டியாகிய லோவிசாலுக்குள்ளும் உன் தாயாகிய ஐனிக்கேயாளுக்குள்ளும் நிலைத்திருந்தது, அது உனக்குள்ளும் நிலைத்திருக்கிறது என்று நிச்சயித்திருக்கிறேன்.
இது நிமித்தமாக நான் உன்மேல் என் கைகளை வைத்ததினால் உனக்கு உண்டான தேவ வரத்தை நீ அனல் மூட்டி எழுப்பிவிடும்படி உனக்கு நினைப்பூட்டுகிறேன்.
தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார்.
ஆகையால் நம்முடைய கர்த்தரை பற்றிய சாட்சியை குறித்தாவது அவர் நிமித்தம் கட்டப்பட்டிருக்கிற என்னை குறித்தாவது நீ வெட்கப்படாமல் தேவ வல்லமைக்கேற்றபடி சுவிசேஷத்திற்காக என்னோட கூட தீங்கனுபவி.
அவர் நம்முடைய கிரியைகளின்படி நம்மை ரட்சிக்காமல் நம்முடைய தம்முடைய தீர்மானத்தின்படியும் ஆதி காலம் முதல் கிறிஸ்து இயேசுவுக்குள் நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படியும் நம்மை ரட்சித்து பரிசுத்த ஆவியினாலே பரிசுத்த அழைப்பினாலே அழைத்தார்.
நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து பிரசன்னமானதினாலே அந்த கிருபை இப்பொழுது வெளிப்படு வெளிப்படுத்தப்பட்டது. அவர் இவர் மர மரணத்தை பரிகரித்து
அவர் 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 மரணத்தை பரிகரித்து, இல்லையே இங்கே அவர் இருக்கு பத்தாவது வசனத்துல. சரி, இயேசு, ஆமென், ரைட், வாசிங்க நிறைய.
அவர் மரண நம்முடைய கத் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து பிரசன்னமானதினாலே அந்த கிருபை இப்போ இப்பொழுது வெளிப்படுத்தப்பட்டது.
ம்
அவர் மரணத்தை பரிகரித்து ஜீவனையும் அழியாமையும் சுவிசேஷத்தினாலே வெளியரங்கமாக்கினார்.
அதற்கு நான் பிரசங்கியாகவும் அப்போஸ்தலனாகவும் புறஜாதியாருக்கு போதகனாகவும் நியமிக்கப்பட்டேன்.
அது நிமித்தம் நான் இந்த பாடுகளையும் அனுபவிக்கிறேன். ஆயினும் நான் வெட்கப்படுகிறதில்லை. ஏனென்றால் நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன். நான் அவரிடத்தில் ஒப்பு கொடுத்ததை அவர் அந்நாள் வரைக்கும் காத்துக்கொள்ள வல்லவராயிருக்கிறார் என்று நிச்சயித்துக் கொள்கிறேன்.
நீ கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தோடும் அன்போடும் என்னிடத்தில் கேட்டிருக்கிற ஆரோக்கியமான வசனங்களின் சட்டத்தை கை கொண்டிரு.
உன்னிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட அந்த நற்பொருளை நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியினாலே காத்துக்கொள்.
ஆசியா நாட்டில் இருக்கிற யாவரும் அவர்களில் பிக்கல்லு எர்மோகேனு முதலாய் என்னை விட்டு விலகினார்கள் என்று அறிந்திருக்கிறாய்.
ஓனேசிப்போரின் வீட்டாருக்கு கர்த்தர் இரக்கம் கட்டளையிடுவாராக. அவன் அநேக நேரம் என்னை இளைப்பாற்றினான். என்னை வில விலங்கை குறித்து அவன் வெட்கப்படவில்லை.
அவன் ரோமாவில் வந்திருந்த போது அதிக ஜாக்கிரதையாய் என்னை தேடி கண்டுபிடித்தான்.
அந்நாளிலே அவன் கர்த்தரிடத்தில் இரக்கத்தை கண்டடையும்படி கர்த்தர் அவனுக்கு அனுக்கிரகம் செய்வாராக.
அந்நாளிலே அவன் கர்த்தரிட கர்த்தரிடத்தில் இரக்கத்தை கண்டடையும்படி கர்த்தர் அவனுக்கு அனுக்கிரகம் செய்வாராக. அவன் எபேசுவிலே செய்த பற்பல உதவிகளையும் நீ நன்றாய் அறிந்திருக்கிறாயே.
அவன் எபேசுவிலே செய்த பற்பல உதவிகளையும் நீ நன்றாய் அறிந்திருக்கிறாயே.
அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஒரு கடிதத்தை தீமோத்தேயுக்கு எழுதி முடித்து மறுபடியுமாக இன்னொரு கடிதத்தை பவுல் தீமோத்தேயுக்கு எழுத வேண்டிய அர்த்தம், அதாவது அவசியம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், பவுல் சுவிசேஷ நிமித்தமாக, கிறிஸ்து இயேசுவினுடைய சாட்சி நிமித்தமாக, சுவிசேஷ நிமித்தமாக படுகிற பாடுகளை குறித்து கொஞ்சம் பயந்துட்டார் தீமோத்தேயு. நம்முடைய பாஸ்டருக்கே இவ்வளோ பிரச்சனை, பாடு, கஷ்டம் அப்படின் போது நான் எப்படி ஆண்டவரை குறித்து நான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி ஊழியத்திலே ஒரு தேக்க நிலை ஏற்படுகிறது. அதனால தான் நீ வெட்கப்படாமல், அதாவது ஒன்பது எட்டாவது வசனம் சொல்லப்பட்டிருக்கு, அவர் நிமித்தம் கட்டப்பட்டிருக்கிற என்னை குறித்தாவது, கிறிஸ்து இயேசுனுடைய சாட்சியை குறித்தாவது, அவர் நிமித்தம் கட்டப்பட்டிருக்கிற என்னை குறித்தாவது நீ என்ன பண்ணக்கூடாது, வெட்கப்படக்கூடாது. அதே மாதிரி நீங்க பன்னிரெண்டாம் வசனத்திலே சொல்லப்படுகிறது, அதன் நிமித்தம் நான் இந்த பாடுகளையும் அனுபவிக்கிறேன், ஆயினும் நான் வெட்கப்படுகிறதில்லை. அப்ப நானே வெட்கப்படலை. அந்த சாட்சி வந்து இப்ப தெரியாது, நம்ம கஷ்டப்படுறோம், நம்ம வந்து இவ்வளவு வேதனைகளையும் துன்பத்தையும் சோதனைக்குள்ளாக நாம் கடந்து போகிறோம் அப்படிங்கிறதுக்காக நம்முடைய கிறிஸ்து இயேசுவின் சாட்சி பொய்யாய் போய்விடாது, சுவிசேஷம் அவமாய் போய்விடாது. அதனாலதான் நீ தைரியமா இருக்கணும். இந்த இந்த வசனத்தை நாம ஒன்பதாம் ஏழாம் வசனத்தை என்ன பண்ணணும், அதனாலதான் என்ன பண்றாரு, அந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி இந்த டிசம்பர் மாதத்துல நமக்கு இந்த வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் கொடுத்து அதை நம்மை தியானிக்க உதவி செய்தார். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். சரி, இன்னைக்கு நாம தியானத்திற்கென்று எடுத்துக்கொள்ளக்கூடிய வேத பகுதி பதிமூணு பதினாலு, இந்த ரெண்டையும் வாசிக்கலாம். பதிமூணு பதினாலு.
நீ கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தோடும் அன்போடும் என்னிடத்தில் கேட்டிருக்கிற ஆரோக்கியமான வசனங்களின் சட்டத்தை கைக்கொண்டிரு.
ஆ ம் ஆ ஆ
உன்னிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட அந்த நற்பொருளை நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியினாலே காத்துக்கொள்.
ஆ ம் அப்ப பவுல் என்ன சொல்லுகிறார் பாருங்க, என்னிடத்தில் கேட்டிருக்கிற ஆரோக்கியமான வசனங்களின் சட்டத்தை. அது என்னது? சட்டம். It's a law.
இன்னைக்கு பிஸ்னஸ் லா பரீட்சை. அப்ப என்னிடத்தில் கேட்டிருக்கிற ஆரோக்கியமான சட்டங்களை என்ன பண்ணணும்? நீ கை கொண்டு நடக்க வேண்டும். அது என்ன பண்ணக்கூடாது? ஃபாலோ பண்ணணும். அப்படியே காதுல வாங்கிட்டு விட்டுறக்கூடாது. அது வந்து சட்டம். சட்டம்னா என்னது? கீழ்ப்படியணும். சட்டம்னா கடைபிடிக்கணும். அதுக்கு பேர் தான் சட்டம். சும்மா வாசிச்சுட்டு போறதில்ல. அப்போ அது எப்படிப்பட்ட வசனமா? ஆரோக்கியமான வசனம். அல்லேலூயா. சரி, அதை வந்து எப்படின்னா உன்னிடத்தில் ஒப்பிக்கப்பட்ட இந்த நற்பொருளை. இப்ப இந்த நற்பொருள் என்னன்னா, எப்பொருள் யார் யார் வாய்ப்பை கேட்கணும், அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்கார். அப்போ வேதம், நமக்கு கிடைத்த இந்த வேத புஸ்தகம் ஒரு நற்பொருள், ஒரு பொக்கிஷம். அதை எப்படி பண்ணணும்? பரிசுத்த ஆவியோடு, நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியோட காத்துக்கொள். எல்லாரும் அதிகாலை ஜெபம் முடிச்சுட்டு பாட்டு புஸ்தகத்தையும் பைபிளையும் அப்படியே வச்சுட்டு போயிடுறீங்க. ஒரு சிலர் பைபிள் கொண்டு போறீங்க, ஒரு சிலர் பாட்டு புஸ்தகத்தை அப்படியே வச்சுட்டு போறீங்க. அது என்ன ஆகுது? பனியில நனைஞ்சு போயிடுது. அது நான் எடுத்து என்ன பண்றேன்? பாக்ஸுக்குள்ள வைக்கிறேன். அப்போ உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நற்பொருளை நீங்க என்ன பண்றீங்க? காத்துக்கொள்வதில்லை பிசிக்கலா. அப்ப பைபிளே நம்ம வந்து பைபிளையும் பாட்டு புஸ்தகத்தையும் பாதுகாக்கலைன்னா அப்புறம் எப்படி வசனத்தை பாதுகாக்க போறோம்? அதனால அதுல கவனமா இருங்க. கர்த்தர்னால அதைத்தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். உன்னிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட அந்த நற்பொருளை நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியினாலே காத்துக்கொள். அப்ப வசனம் எல்லாருக்கும் கிடைக்குது. வசனம் எல்லாரும் காதுல கேட்கறாங்க, கையில வாங்குறாங்க. இன்னும் சொல்ல போனா நிறைய பேர் பைபிள் படிக்கிறாங்க. ஒரு கண்ணாடி கடையில பைபிள் கேட்கறாங்க. எதுக்கு சார் அப்படின்னு கேட்டா, வந்து வந்து போற கஸ்டமருக்கு சில கிறிஸ்டின்ஸ் வராங்க, அவங்களுக்கு வந்து அந்த பைபிள் படிக்கணும்னு கேட்கறாங்க. அப்ப பாருங்க, எல்லாரும் வாங்குறாங்க, படிக்கிறாங்க, ஏற்றுக்கொள்கிறாங்க, எல்லாம் பண்றாங்க. ஆனால் அதை காத்து கொள்ளுதல் அது எப்படி முடியும் அப்படின்னா பரிசுத்த ஆவியினால தான் முடியும். நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியினாலே காத்துக்கொள் அப்படின்னு பவுல் சொல்லுகிறார். அப்ப காத்து கொள்ளுதெல்லாம் என்ன? அப்படியே பைபிளை அப்படியே பத்திரமா பனியனுக்குள்ள வச்சு அப்படியே பத்திரமா மூடிக்கிறதா? தண்ணி படாம வெயில் படாம நல்ல பாலித்தீன் கவர் வச்சு அப்படியே நல்ல நெஞ்சுக்குள்ள வச்சா அப்படியே பத்திரமா இருக்கும். அப்படிதான் என்ன பண்ணா சோம்பனும் பொல்லாத ஊழியக்காரன் என்ன பண்ணா பத்திரமா அந்த தாளந்து என்ன பண்ணா குழி தோண்டி புதைச்சி, ஆண்டவரே நீங்க வரும்போது பத்திரமா நான் எடுத்து கொடுக்கணுங்கிறதுக்காக என்ன பண்ணேன், அதை நான் பத்திரமா குழி தோண்டி புதைச்சி வச்சிருந்தேன். அப்படி இல்லை, காத்து கொள்ளுதல் அப்படி என்றால் அந்த அர்த்தம் அதுல வராது. கை கொள்ள வேண்டும், கடைபிடிக்க வேண்டும், அதை என்ன பண்ணணும், மல்டிப்ளை பண்ண வேண்டும். வசனம் என் மூலமாய் பரம்புவதற்கு நான் முயற்சி எடுக்க வேண்டும். அப்ப எனக்கு அந்த வசனம் எனக்குள்ளே வரும் பொழுது, ஆண்டவருடைய வார்த்தை ஞாயிற்றுக்கிழமை பிரசங்கத்துல கேட்கும் பொழுது, ஒவ்வொரு நாளும் அதிகாலையில தேவனுடைய வசனத்தை கேட்கும் பொழுது எனக்குள்ளே ஒரு ஆக்ஷன் உண்டாகணும், ஒரு மாற்றம் உண்டாகணும். அந்த ஆக்ஷன் ஒரு ரியாக்ஷனை கொடுக்க வேண்டும். நியூட்டன் லா மாதிரி, there is an action and every opposite ரியாக்ஷன்னா Newton law என்னப்பா, there is equal and for every reaction there is equal and opposite reaction.
For every action, பாருங்க சயின்ஸ் காலையிலே தகராறா இருக்குது. For every action there is an equal and opposite reaction. என்ன சோஃபி, இவங்க தப்பா சொல்றாங்களா கரெக்டா சொல்றாங்களா? உனக்கு தெரியாது, நியூட்டன்ஸ் விதி தெரியாதா? சரி, அப்போ வசனம் நமக்குள்ளே வரும் பொழுது அது என்ன பண்ணணும்னா ஒரு ரியாக்ஷன் உண்டாகும். அது ஆப்போசிட் ரியாக்ஷனா உண்டாகுதா அல்லது பாசிட்டிவ் ரியாக்ஷனா உண்டாகுதா, ஏதோ ஒரு ரியாக்ஷன் உண்டாகி அது என்ன பண்ணணும், அது ரட்சிப்புக்கு ஏதுவாக ஒரு ஆத்மா கிறிஸ்துவுக்கு நேராக வருவதற்கு என்ன பண்ணணும், அது கிரியை செய்யணும். சும்மா வாங்கி உள்ள வச்சுக்கிட்டு ஸ்டோர் பண்ணக்கூடாது. உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை எல்லாரும் கொடுங்க, இன்னும் நிறையா இருக்கு, நீ எவ்வளவு நாள் பிரிண்ட் பண்ணலாம், தைரியமா கொடுங்க, ஜெபத்தோடு கொடுங்க. அது நிச்சயமாக ஆண்டவர் மகிமைப்படுவார், அற்புதம் நடக்கும். சரியா? சரி, வாசிங்க. சங்கீத புஸ்தகம் முப்பத்தி நாலாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். சங்கீதம் முப்பத்தி நாலு பதினெட்டு.
நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்து நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை இரட்சிக்கிறார்.
ஆ ஆ அப்போ வேத வசனம் உள்ள போய் ஒரு மனுஷனை என்ன பண்ணும் அப்படின்னா இருதயத்தை நொறுக்கும், இருதயத்தை நொறுக்கும். அவனுடைய ஆவியை அப்படியே இந்த கத்தி வச்சு அப்படியே நம்ம காய் நறுக்கிற மாதிரி நறுங்குண்ட ஆவி, நொறுங்குண்ட இருதயம். இருதயத்தை அப்படியே நொறுக்கணும். அதான் வசனம் உள்ள போனா அந்த ஆக்ஷன் ரியாக்ஷன் எல்லாமே என்ன, அதுதான். அப்போ ஒரு வசனம் உள்ள போய் ஒரு இருதயத்தை நொறுக்கவும் அவனுடைய ஆவியை நறுக்கவும் செய்யுமானால் அந்த மனுஷன்தான் என்ன பண்ணுவான், அந்த நற்பொருளை காத்துக்கொள்வான். காதுல கேட்கறதுனால அல்ல, பாட்டு கேட்கறதுனால அல்ல, வசனத்தை வாசிக்கிறதுனால அல்ல. இருதயம் நொறுக்கப்பட வேண்டும், ஆவி நறுக்கப்பட வேண்டும். அப்பத்தான் கர்த்தர் சமீபமாக வருவார். வசனம் சமீபமாக வரும், உள்ளே வரும். அப்பத்தான் அந்த வசனத்தை அவங்களால காத்து கொள்ள முடியும். அப்பத்தான் அந்த வசனத்தை அவங்களால மகிமைப்படுத்த முடியும். அப்பத்தான் அந்த வசனத்தின்படி நடக்க முடியும். அப்பத்தான் அந்த வசனத்தை பிறருக்கு சொல்ல வேண்டும் என்கிற ஆவல் உண்டாகும், வாஞ்சை உண்டாகும். அல்லேலூயா. சரி, அடுத்து வாசிங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ரெண்டாவது அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனம். அப்போஸ்தலர் ரெண்டு முப்பத்தி ஏழு.
இதை அவர்கள் கேட்டபொழுது இருதயத்திலே குத்தப்பட்டவர்களாகி
ஆ இருதயத்திலே குத்தப்பட்டவர்களாகி ஆ
பேதுருவையும் மற்ற அப்போஸ்தலரையும் பார்த்து, சகோதரரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றார்கள்.
ஆ ஆ நீங்க யாருக்காவது ஆண்டவரை பத்தி சொன்னீங்கன்னா அவங்கள்ட்ட இருந்து வரக்கூடிய ரியாக்ஷன் எப்படி இருக்கும்னா, ஆண்டவரே நாங்கள் என்ன செய்ய வேண்டும், சிஸ்டர் நாங்க என்ன செய்யணும், ஸ்டீஃபன் பிரதர் சொல்லுங்க, இவ்வளவு நேரம் எனக்கு சுவிசேஷம் சொன்னீங்க, ஆண்டவரை பத்தி சொன்னீங்க, நான் என்ன செய்யணும்? அதுதான் வந்து ரிசல்ட், அதுதான் ஆன்சர். ஒரு மனுஷன் வசனத்தை காத்து கொள்ளுகிறான் அப்படின்னா அவனுடைய இருதயம் குத்தப்பட்டு அடுத்த கேள்வி என்ன கேட்பா அப்படின்னா, சரி பிரதர் நான் என்ன செய்யணும் சொல்லுங்க, நான் தப்பு பண்ணிட்டேன், நான் பாவி, ஒத்துக்கொள்கிறேன், அடுத்து என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற நிலைக்கு எந்த மனுஷன் வருகிறானோ அப்பத்தான் அந்த வசனம் வேலை செய்யறதுக்கான அர்த்தம் வரும். இப்ப பேதுரு பார்த்தீங்கன்னா பேதுருடைய முதல் பிரசங்கம், பெந்தெகோஸ்தே நாள் ஐம்பதாவது நாள் முடிஞ்ச பிறகு பரிசுத்த ஆவியானவர் ஊற்ற பிறகு பாருங்க, அந்த அதிகாரத்துல பதினாலாவது வசனத்திலிருந்து முப்பத்தி ஆறாவது வசனம் வரைக்கும் பெரிய ஒரு நீண்ட பிரசங்கத்தை தன்னுடைய சொந்த ஜனங்களாகிய யூதர்கள் மத்தியில் அவர் பேசுகிறார். எல்லாம் ஆச்சரியப்படுறான், படிக்காதவன், ஸ்கூல் பக்கமே போகாதவன் பாருங்க இவ்வளவு ஞானமா பேசுறான் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க, எல்லாரும் அதை ஆச்சரியமாய் கேட்டு பிரமித்து போய் இருதயத்திலே குத்தப்பட்டவர்களாக நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். வாசிங்க அப்போஸ்தலர் பதினாறு முப்பது. அப்போஸ்தலர் பதினாறு முப்பது.
அவர்களை வெளியே அழைத்து வந்து, ஆண்டவமாரே, ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்றான்.
ஆ ஆ அப்ப ஒரு ஜெயிலர், ஒரு ஜெயில் வார்டனுக்கு பவுல் ஆண்டவரை பத்தி சொல்லுகிறார். பவுல் வந்ததே ஒரு கட்டப்பட்ட அடிக்கப்பட்ட ஒரு நிலைமையில உள்ள வரார். ஆனால் பாருங்க, அவர் பெரிய அற்புதத்தை செய்கிறார். அவன் தன்னை என்ன பண்றான், தற்கொலை பண்ண அவன் முடிவெடுக்கிறான் அந்த வார்டன். அந்த நேரத்துல பவுல் என்ன பண்றார், அவனை பாதுகாக்கிறார். அப்ப பாருங்க, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீ விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் அப்படின்ற வார்த்தை. என்ன செய்ய வேண்டும், அந்த வார்த்தை வரணும். அல்லேலூயா. சும்மா நம்ம பேசுறவங்க எல்லாம் காதுல கேட்டுட்டு அப்படியே அமைதியா சொல்றாங்க, ஜடம் மாதிரி உட்கார்ந்துருக்கான், ஒண்ணு ஒரு அசையும் இல்லை, எருமாட்டு மழை, எருமாட்டு மேல மழை பெஞ்ச மாதிரி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கூடாது. அப்ப நாம் எந்த அளவுக்கு பரிசுத்த ஆவியோட வசனத்தை காத்து கொள்கிறோமோ அதனுடைய பலன் நமக்கு பார்க்கணும். அதான் முக்கியம். அல்லேலூயா. அந்த பலன் என்ன அப்படின்னா, அந்த ஆப்போசிட் பார்ட்டி கேட்கிற நபர் ஒரு ஒரு அசைவாது இருக்கணும், ஒரு உணர்வு இருக்கணும். அதுதான் என்னிடத்துல நீ பெற்றுக்கொண்ட அந்த ஆரோக்கியமான வசனத்தை கை கொண்டதற்கான அடையாளம். அதை நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியோட நீ காத்துக்கொள் அப்படிங்கிறார். வாசிங்க லூக்கா மூணாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிங்க. லூக்கா மூணு பத்து.
அப்பொழுது ஜனங்கள் அவனை நோக்கி, அப்படியானால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள்.
ம் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். யோவான் ஸ்நானகன் பிரசங்கம் பண்ணுகிறார். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவினுடைய வருகைக்கு முன்பாக யோவான் பிரசங்கம் பண்ணும் அநேகர் யோர்தான் நதியில வந்து என்ன பண்றாங்க, மனம் திரும்பி வசனத்தை கேட்டு இருதயத்தினாலே குத்தப்பட்டு அங்கே ஞான ஸ்நானம் பெறுகிறார்கள். என்ன செய்ய வேண்டும்? அடுத்து பன்னிரெண்டாவது வசனத்தை வாசிங்க.
ஆயக்காரரும் ஞானஸ்நானம் பெற வந்து அவனை நோக்கி, போதகரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள்.
ஆ ஆ ம் பதினாலாவது வசனம் வாசிங்க.
போர்ச்சேவகரும் அவனை நோக்கி, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள்.
ஆ ம் பாருங்க, த்ரீ செட் ஆஃப் பீப்புள், மூன்று விதமான ஜனங்கள் யோவான் ஸ்நானத்தை வந்து என்ன பண்றாங்க, நாங்கள் என்ன செய்ய வேண்டும். பொது ஜனங்கள் வராங்க. அப்புறம் என்ன பண்றாங்க, யூதர்கள் என்ன பண்றாங்க பாருங்க, மாய ஆயக்காரர், கவர்மெண்ட்ல வேலை பார்க்குற வ- வரி வசூல் செய்யக்கூடிய அவங்க வர. அடுத்து போர் சேவகர், அது ரொம்ப ஆச்சரியம். போர் சேவகர் ரோமர்கள், ரோம பேரரசு கீழே வேலை பார்க்குறவங்க, அவங்க அவங்களுக்கு இவங்களுக்கு சம்பந்தமே இல்லை. அப்ப யோவான் ஸ்நானனுடைய வார்த்தை கேட்டு போர் சேவகர்களும் வந்து நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறாங்க. அப்படின்னா வசனம் யாரிடத்திலும் கிரியை செய்யும். இவங்கெல்லாம் பெரிய கவர்மெண்ட் சர்வெண்ட், இவங்கெல்லாம் கவர்மெண்ட் ஆபீசர், இவங்களுக்கெல்லாம் வசனத்தை சொல்ல முடியுமா? சுவிசேஷம் சொன்னா நம்மளை அடிச்சிருவாங்களா? இல்ல, உண்மையிலே சொல்ல போனா அவங்க பக்கத்துல தூதர்கள் இருக்கிறாங்க. ஒவ்வொரு மனுஷனுடைய பக்கத்திலும் தேவ தூதர்கள் இருப்பாங்களாம். அந்த தூதர்கள் சுவிசேஷ வசனம் எங்களுக்கு சொல்லப்பட மாட்டாதா என்று சொல்லி அந்த தூதர்கள் ஏங்கி கொண்டு இருப்பாங்களாம். எல்லா மனுஷனுக்குள்ளேயும் உள்ளான ஒரு ஆத்துமா தேவ வசனத்தை கேட்கும்படியாக ஆவலோடு ஏங்கி கொண்டு இருக்குமா. நாம தான் என்ன பண்ணல, சொல்றதுக்கு பயப்படுறோம், தயங்குறோம், கூச்சப்படுறோம். அப்படி இல்லை, தைரியமாக ஆண்டவருடைய வசனத்தை சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் திருவசனத்தை ஜாக்கிரதையாய் பிரசங்கம் பண்ணு. ரொம்ப ஜாக்கிரதையா நாம சூழலை பார்த்து தைரியமா நாம சொல்லணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடுத்து வாசிங்க யோவான் சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். யோவான் ஆறு இருபத்தி எட்டு.
அப்பொழுது அவர்கள் அவரை நோக்கி, தேவனுக்கேற்ற கிரியைகளை நடப்பிக்கும்படி நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்.
ஆ ஆ பாருங்க, அப்போ இங்கே சீஷர்கள் கேட்கிறாங்க, அழிந்து போகிற போஜனத்திற்காக அல்ல, நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கிற போஜனத்திற்காகவே கிரியை நடப்பீங்கள். அப்ப நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? தேவனுக்கு ஏற்றபடி நடக்க. இப்ப நம்ம சுவிசேஷத்தை சொன்னபடி உங்களுடைய அருமையான ஆண்டவரை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். இயேசுவே மெய்யான தேவன், அவரை பிரியப்படுத்த நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? இதை நம்ம என்ன இதை ஒரே மாதிரி பார்த்திருக்கிறோம், என்ன செய்ய வேண்டும். அப்ப அதுதான் நாம் எதிர்பார்க்கிற பலன், ஆவிக்குரிய கனி. அல்லேலூயா. வாசிங்க ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் பத்துல இருந்து பதிமூணு வரைக்கும் வாசிங்க. ரெண்டு ராஜாக்கள் இருபத்தி ரெண்டு பத்து முதல் பதிமூணு வரைக்கும்.
சம்பிரதியாகிய சாப்பான் பின்னையும் ராஜாவை நோக்கி, ஆசாரியனாகிய இல்க்கியா என்னிடத்தில் ஒரு புஸ்தகத்தை கொடுத்தான் என்று அறிவித்து அதை ராஜாவுக்கு முன்பாக வாசித்தான்.
ஆ ஆ ஆ ம் ம்
ராஜா நியாயப்பிரமாண புஸ்தகத்தின் வார்த்தைகளை கேட்டபோது தன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு
ம் தன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு
ஆசாரியனாகிய இல்க்கியாவுக்கும் சாப்பானின் குமாரனாகிய அகிகாக்கும் அகி அகிகாமுக்கும் மிகாயாவின் குமாரனாகிய அக்போருக்கும் சம்பிரதியாகிய சாப்பானுக்கும் ராஜாவின் ஊழியக்காரனாகிய அசாயாவுக்கும் ராஜா கட்டளையிட்டது.
ஆ ம் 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 கட்டளையிட்டது. பாருங்க, யோசியா ராஜாவை குறித்து நேற்று நம்ம ஒரு கேள்வி கேட்டிருந்தோம். அல்லேலூயா. அப்போ இந்த யோசியா ராஜா எப்படின்னா, பல சந்ததிகளுக்கு முன்பாக தீர்க்க தரிசனமாக உரைக்கப்பட்ட ஒரு தேவ மனுஷன். அல்லேலூயா. யூதாவுடைய ராஜா எத்தனையோ அவன் அவன் பிறப்பதற்கு முன்பாகவே அவனுடைய பெயரை பிரத்யட்சமாய் சொல்லி ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் இப்படி ஒரு ராஜா வருவான், அவன் நீ கட்டியிருக்கிற இந்த பலிபீடத்தை உடைத்து போடுவான் அப்படின்னு சொல்லி என்ன பண்றார் ஆண்டவர் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறார். அப்ப அந்த யோசியாவுடைய காலம் வந்து நிறைவேறும் பொழுது நடக்கிற சம்பவம் என்ன அப்படின்னா, அதுல எட்டாவது வசனத்தை நீங்க வாசிங்க.
அப்பொழுது பிரதான ஆசாரியனாகிய இல்க்கியா சம்பிரதியாகிய சாப்பானை நோக்கி, நான் கர்த்தரின் ஆலயத்திலே நியாயப்பிரமாண புஸ்தகத்தை கண்டுபிடித்தேன் என்று சொல்லி அந்த புஸ்தகத்தை சாப்பானிடத்தில் கொடுத்தான்.
ஆ ஆ ஆ ஆ ம் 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 போதும், கவனிங்க.
அவன்.
யார் அது? பிரதான ஆசாரியன். பிரதான ஆசாரியன் ஆலயத்துல நியாயப்பிரமாண புஸ்தகத்தை தேடி கண்டுபிடித்தேன் அப்படிங்கிறான். அப்ப என்ன அர்த்தம்? பாஸ்டருக்கே சர்ச்சில் பைபிள் எங்க இருக்குன்னு தெரியல. அந்த அளவுக்கு ஒரு அவலமான நிலையில யூதர்கள் தள்ளப்பட்டிருக்கிறாங்க. நியாயப்பிரமாண புஸ்தகத்தை தேடி கண்டுபிடித்தேன் அப்படிங்கிற காரியத்தை அவன் பெருசா சொல்றான். புரியுதா உங்களுக்கு நான் சொல்றது? நியாயப்பிரமாண புஸ்தகத்தை வாசித்து கடைபிடித்து அதை ஆலயத்துல ஆராதனை தோறும் பலி செலுத்துகிற தோறும் அதை வாசிக்கணும். அது பிரதான ஆசாரியனுடைய வேலை. அப்போ பரம்பரை பரம்பரையா அந்த பிரதான ஆசாரியர்கள் என்ன பண்ணிட்டாங்க, அதை எங்கேயோ தூக்கி கடாசிட்டாங்க. நம்ம வீட்டில் அப்படித்தானே சில நேரம் பைபிள் எங்கேயோ இருக்கும். ஒரு சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை காலைல சர்ச்சுக்கு வரும்போது ஏன் பைபிள் எங்க பைபிள் எங்கன்னு தேடுவாங்க. ஏன் உன் பைபிள் சர்ச்சிலே இருக்குப்பா அப்படின்றாங்க. அப்போ பிரதான ஆசாரியனே நியாயப்பிரமாண புஸ்தகத்தை தேடி கண்டுபிடிக்கிற அளவுக்கு ஒரு ஆவிக்குரிய சூழலே அப்படி இருக்குன்னா ராஜா எப்படி இருப்பா, மக்கள் எப்படி இருப்பாங்க, தேசம் எப்படி இருக்கும், யோசித்து பாரு. அல்லேலூயா. அப்ப இன்னைக்கு பாத்தீங்கன்னா அமெரிக்கால பெரிய, நேத்தான் உண்மையிலே அந்த சம்பவத்தை நான் பார்த்தேன், பெரிய நெருப்பு பற்றி எரியுதாமே. எல்லாரும் பார்த்தீங்கன்னா இப்ப இன்னைக்கு எல்லாம் ஆண்டவர் பக்கமா திரும்புறதுக்கு நிறைய காரியங்களை போடுறாங்க. இவ்வளோ பெரிய தேசம் செழிப்பு. சொல்றாங்க அந்த ஹாலிவுட்ல வந்து அந்த நெருப்பு ஆ இல்லை அப்படி இல்லை. அதான் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த ஹாலிவுட்ல அந்த நெருப்பு பற்றி எரியறதுக்கு முன்பாக ஒரு பெரிய ஃபங்க்ஷன் நடந்துச்சாம். அந்த பெரிய ஃபங்க்ஷன்ல திரளான நடிகர்கள் நடிகைகள் வந்து கலந்து கொண்டாங்களாம். அப்போ அதுல வந்து ஒரு நடிகை யாரோ ஒருத்தர் பேசியிருக்கிறாங்க, this is godless town, அதாவது கடவுளே இல்லாத நகரம், கடவுள் தேவையில்லை, it's a godless. Hollywood என்ன சொல்லியிருக்காங்க, it's a godless town அப்படின்னு இருக்காங்க. கடவுளே இல்லாத ஒரு நகரம். அடுத்த நாள் பாருங்க, நான் ஆ பாருங்க இந்த அளவுக்கு பாருங்க அமெரிக்காவே ஒரு உலுக்கி எடுக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. அப்போ வசனம் அப்படி இல்லை, தேவனை நேத்து தான் பார்த்தோம், என்னை சேலஞ்ச் பண்றதுக்கு நீ யார் அப்படின்னு என்ன பண்ணா பிலாத்து இயேசுவே அசைச்சு பார்த்தான். அல்லேலூயா. Who who are you to challenge my power? என்னுடைய அதிகாரத்தை நீ எப்படி சேலஞ்ச் பண்ணலாம்? மனுஷனுடைய அதிகாரத்தை சேலஞ்ச் பண்ணாலும் உனக்கு ஈகோ வருதே, பரம அதிகாரத்தை நீ சேலஞ்ச் பண்ணா அவருக்கு எப்படி இருக்கும்?
ஒரு ஒரு தும்முனார்னா போதும், ஒரு நாசியில ஒரு சுவாசத்தை ஊதுனார்னா போதும், எல்லாம் புகைக்காடாய் மாறிவிடும். அப்போ வசனம் அப்பேற்பட்ட மகிமையுள்ள ஒரு தேவனுடைய பொக்கிஷம், நற்பொருள். அப்ப அந்த நற்பொருளை அந்த பிரதான ஆசாரியனாகிய இல்க்கியா கண்டுபிடித்த உடனே அதை வாசிக்கிறான். வாசிச்சவனுடைய இருதயம் நொறுக்கப்படுகிறது. இது எப்படியாவது ராஜாவுக்கு சொல்லணும் எப்படின்னு சொல்லி ராஜாவுடைய பிரதிநிதி, அவன் பேர் என்ன, சாப்பான், சாப்பான் இடத்துல போய் கொடுக்குறான். அவன் அதை வாசிச்ச உடனே அவனுக்கு அதுக்கு மேல அப்படியே உணர்வு உண்டாகுது. அவன் ராஜா முன்னாடி போய் வாசிக்கிறான். ராஜா வாசிச்ச உடனே அவன் பாருங்க வஸ்திரத்தை கிழித்து கொண்டான். அப்ப வசனம் வாசிக்கும் பொழுது பரிசுத்த ஆவி நமக்குள்ளே வாசம் பண்ணுவாரானால் நம்முடைய இருதயத்தின் திரை கிழிக்கப்பட வேண்டும். இப்ப என்ன அர்த்தம்? நம்முடைய மாம்சத்தின் திரை கிழிக்கப்பட வேண்டும். ஒரு உணர்வு நமக்குள்ளே, ஒரு உத்வேகம் நமக்குள்ளே, ஒரு அப்படியே புல்லரிக்கணும். வசனம் இப்படி இருக்கிறதா அப்படின்னு சொல்லி நமக்குள்ளே அனல் மூட்டப்பட வேண்டும். அல்லேலூயா. அதுதான் பரிசுத்த ஆவிக்குள்ளே அந்த நற்பொருளை காத்து கொள்ளுகிறதற்கான அடையாளம். வாசிங்க நெகேமியா புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். நெகேமியா எட்டு ஒன்பது.
ஜனங்கள் எல்லாரும் நியாயப்பிரமாணத்தின் வார்த்தைகளை கேட்டபோது அழுதபடியால் திர்ஷாதா எனப்பட்ட நெகேமியாவும் வேதபாரகனாகிய எஸ்றா என்னும் ஆசாரியனும் ஜனங்களுக்கு விளக்கி காட்டின லேவியரும்.
ஆ ஆ ம் ஆ ஆ ம் போதும் போதும், கவனிங்க. ஜனங்கள் எல்லாரும் நியாயப்பிரமாணத்தின் வார்த்தைகளை கேட்ட பொழுது அழுதபடியா பல நாட்களாக வேதத்தை கேட்கல. இஸ்ரவேல்ல எருசலேமில் எல்லாம் ஆலயம் இடிக்கப்பட்டு போய், அலங்கங்கள் இடிக்கப்பட்டு போய், எல்லாம் சூறையாகி தீக்காடாகி, வசனம் இல்லை, ஆராதனை இல்லை, துதி இல்லை, ஸ்தோத்திரம் இல்லை, எதுவுமே இல்லை. எஸ்ரா வந்து நியாயப்பிரமாண புஸ்தகத்தை விளக்கி காண்பித்து போகுது. எஸ்ரா என்ன பண்றான்? வேத பாரகன். அவனை ராஜா அனுப்புகிறான். அனுப்பி ஜனங்களுக்கு நியாயப்பிரமாணத்தின்படி நீ கற்றுக்கொள் என்று சொல்லும்போது ஒரு பெரிய டீமே வராங்க. நீங்க பாத்தீங்கன்னா இல்ல எட்டாவது வசனம் ஆறு ஏழுலாம் பாத்தீங்கன்னா நிறைய ஆசாரிகள் இருக்கிறாங்க. வலப்புறமும் இடப்புறமும் நின்று அவர்கள் வேதத்தை விளங்க பண்ணினார்கள். மேடையிலிருந்து நியாயப்பிரமாண புஸ்தகத்தை எஸ்ரா வாசிக்கிறார். அதுல நீங்க பாத்தீங்கன்னா மூணாவது வசனத்துல வாசிங்க, தண்ணீர் வாசலுக்கு முன்னான வீதிக்கு எதிரே இருந்து காலமே தொடங்கி மத்தியானம் மட்டும் புருஷருக்கும் ஸ்திரீகளுக்கும் கேட்டு அறியத்தக்க மற்றவர்களுக்கு முன்பாக அதை வாசித்தான். சகல ஜனங்களும் நியாயப்பிரமாண புஸ்தகத்திற்கு கவனமாய் செவி கொடுத்தார்கள். காலையிலே வந்து நிக்கிறாங்க. ஒரு பெரிய பிரசங்க பீடத்தின் முன்பாக எஸ்ரா புஸ்தகத்தை திறக்க எல்லாரும் எழுந்து நின்றார்கள் அப்படின்னு இருக்கு. அல்லேலூயா. அப்ப வேதத்துக்கு நாம எந்த அளவுக்கு நம்ம மதிப்பு கொடுக்கிறோம் கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஒரு பிரசங்கத்துக்கு ஒரு பாஸ்டர் நாங்க வீட்டுல போய் கூப்பிட போனோம். எபினேசர் ஐயா, அவருக்கு ஒரு கை ஒரு கால் வராது. அல்லேலூயா. அப்ப அவரை போய் நாங்க அப்படியே தூக்கி தான் கொண்டாந்து ஆட்டோல வைக்கணும். அப்ப நானும் ஒரு பிரதரும் தூக்கணும் அவரை. அவர் பைபிள் பேக் ஒன்று வச்சிருப்பார். அந்த பைபிள் பேக்கை வந்து ஆட்டோல கீழே வச்சேன் நான். பிரதர் கீழே வச்சிடாதீங்க, கால் வைக்கிற இடத்துல பைபிள் பேக் வைக்கக்கூடாது, ஏட்ட கொடுங்க அப்படின்ட்டு. அப்ப அந்த அளவுக்கு பாருங்க வேதத்தை மதிக்கிறாங்க.
அப்ப அந்த வேதத்தையே மதிக்கிறாங்க அப்படின்னா அந்த வார்த்தையை நம்ம எந்த அளவுக்கு நம்ம மதிக்கணும். அல்லேலூயா. அப்போ அந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தை அவர்கள் வாசிக்க கேட்ட பொழுது ஜனங்கள் அழுதார்கள். வசனம் இப்படி இருக்கே, என் வாழ்க்கை இப்படி இருக்கே அப்படின்னு அழுகிற உணர்வடைகிற வாழ்க்கை தான் ஆண்டவர் சொல்கிறார். நமக்குள்ளே அதை காத்து கொள்ள வேண்டும். பிரைஸ் எல்லாம். அப்போஸ்தலர் எட்டு முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ஆறு.
அப்பொழுது பிலிப்பு பேசத் தொடங்கி இந்த வேத வாக்கியத்தை இந்த வேத வாக்கியத்தை முன்னிட்டு
ஆ ம் ம் இந்த வேத வாக்கியத்தை முன்னிட்டு
இயேசுவை குறித்து அவனுக்கு பிரசங்கித்தான்.
இயேசுவை குறித்து அவனுக்கு பிரசங்கித்தான். நீங்க பைபிள்ல ஏதாவது சொல்லுங்க வைங்க, ஆதியாகமத்தை சொல்லுங்க, மோசேயை சொல்லுங்க, செங்கடலை சொல்லுங்க, யோர்தானை சொல்லுங்க, எதை சொன்னாலும் கடைசியில் இந்த வேத வாக்கியத்தை முன்னிட்டு இயேசுவை குறித்து பிரசங்கித்தான். எல்லாம் சொல்லிட்டு நீங்க இயேசு குறித்து சொல்லாம போனீங்கன்னா ஒண்ணுமே இல்லை. சிலர்ல பாத்தீங்கன்னா பழைய ஏற்பாடா பிரசங்கம் பண்ணுவாங்க. அல்லேலூயா. அப்ப எதை சொன்னாலும் இந்த வேத வாக்கியம், ஏசாயா புஸ்தகம் தான் படிக்கிறான் பிலிப்பு அந்த மந்திரி. இப்ப பிலிப்பு என்ன பண்றான், ஏசாயா தீர்க்க தரிசனி அந்த அந்த புஸ்தகத்தை மட்டும் விளக்க சொல்லி முடிச்சிடலாம். அப்ப அந்த ஏசாயா தீர்க்க தரிசி யாரை குறித்து சொல்லி இருக்கிறா? அல்லேலூயா. அப்ப கடவுளை பத்தி சொல்லுவாங்க, இயற்கையை பத்தி சொல்லுவாங்க, எல்லாம் சொல்லுவாங்க. எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு கடைசியில் என்ன பண்ணணும், இயேசுவை குறித்து பிரசங்கித்தான். சொன்ன உடனே தண்ணீர் இருக்கு, ஞானஸ்நானம் எடுக்கலாமா? அதுதான் ரியாக்ஷன். அவ்வளோ பெரிய மந்திரி பாருங்க, நான் ஊருக்கு போன போற ஒரு பெரிய அவனுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கும். என் சொந்த பந்தங்கள் மத்தியில, என்னுடைய எல்லா ஊழியர்கள் மத்தியில நான் எல்லாருக்கும் பிரம்மாண்டமா நான் என்ன பண்ண போறேன், ஞானஸ்நானம் எடுக்க போறேன், நீ அங்க வந்துரு, நோ லேட் பண்ண, நான் போய் சேருவேன்னு கூட தெரியாது. வசனத்தை கேட்ட மாத்திரத்துல அங்க திரும்பி பார்க்கறான், தண்ணீர் இருக்கு, ஞானஸ்நானம் எடுக்க தடையா? நாலு நட்சத்திரம்லாம் கிடையவே கிடையாது ஞானஸ்நானத்துக்கு. வசனத்தை கேட்டு உணர்வடைஞ்சா உடனே ஞானஸ்நானம். வாசிங்க கடைசியாக ரோமர் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். ரோமர் ஆறு பதினேழு வாசித்து நாம் ஜெபித்து முடிக்க போகிறோம்.
முன்னே நீங்கள் பாவத்திற்கு அடிமைகளாயிருந்தும் இப்பொழுது உங்களுக்கு ஒப்புவிக்கப்பட்ட
ஆ ஆ இப்பொழுது உங்களுக்கு ஒப்புவிக்கப்பட்ட
உபதேச சட்டத்துக்கு நீங்கள்
உபதேச சட்டத்திற்கு நீங்கள்
மனப்பூர்வமாய் கீழ்ப்படிந்ததினாலே
எப்படி கட்டாயத்தினால் அல்ல, daily ஒரு மணி நேரம் வாசிக்க சொல்லிட்டாரு, ஜெபம் பண்ண சொல்லிட்டாரு, அப்படி இல்லை. உங்களுக்கு ஒப்புவிக்கப்பட்ட இந்த உபதேச சட்டத்தை மனப்பூர்வமாய் வாசிங்க, மனப்பூர்வமாய் கீழ்ப்படிந்ததினாலே தேவனுக்கு ஸ்தோத்திரம்.
கீழ்ப்படிந்ததினாலே தேவனுக்கு ஸ்தோத்திரம்.
நீங்க மனப்பூர்வமா செஞ்சீங்கன்னா தேவனுக்கு ஸ்தோத்திரம். சொல்லிட்டாருங்கிறதுக்காக காப்பி அடிச்ச மாதிரி சும்மா வாசிச்சேன், இரண்டரை மணி நேரம் ஜெபம் பண்ணிட்டேன், ஒரு மணி நேரம் அப்படி இருக்கக்கூடாது. யாரும் இப்படி பண்ண மாட்டீங்க, எனக்கு தெரியும். அல்லேலூயா. உங்களுக்கு ஒப்புவிக்கப்பட்ட இந்த உபதே எனக்கு பயந்தல்ல, நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற, நமக்குள்ளே கிரியை செய்கிற, நமக்குள்ளே உலாவிக் கொண்டிருக்கிற பரிசுத்த ஆவியானவருக்கு பயந்து மனப்பூர்வமாய் இந்த உபதேச சட்டத்திற்கு நாம் கீழ்ப்படியும் பொழுது தேவனுக்கு மகிமை உண்டாகும். எல்லாரும் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.